Hi friends, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நானும் என்னோட ஹஸ்பண்டும் என்னோட மகனும் Kandy Pillayar கோயிலுக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பஸ்ஸில் தான் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கலா kandy ரோட் அந்த இடத்துல இருக்க யூனிவர்சிட்டி கிட்ட தான் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் போயில பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பேராதனை பூங்காவும் இருக்குது. இங்கேயும் போய் ஒரு வீடியோ பண்ணலான்னு பிளானில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கெட்டம்ப பன்சலையும் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயிலுக்கு போகணும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்க எங்களுக்கு அங்கே எடுக்க முடியாது, ஏன்னா அலோடு இல்லை. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். என்னோடய மகனை பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி இருக்குது. அவர் தண்ணின்னா சரியான ஆசை, விளாண்டுக்கிட்டு இருக்காரு. கோயிலுக்கு வெளியில் அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிவன் சிலை இருக்குது. அதுக்கு கீழே தண்ணி இருக்குது. தண்ணியில் நிறைய மீன்கள் இருக்குது. என்னோட மகன் ரொம்ப அங்கே என்ஜாய் பண்ணார். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.